ஸ்ரீ குருப்யோ நமஹ. எல்லா விதமான தோஷங்களையும் நீக்கும் பிரதோஷ வழிபாடு. பிரதோஷம் அப்படின்னாலே பரமேஸ்வரனுக்கு உகந்த நாள். ஒவ்வொரு மாசத்திலையுமே ரெண்டு பிரதோஷம் வரும். வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவா. அதுவும் குறிப்பாக ஒவ்வொரு கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்துக்கும் ஒரு ஒரு சிறப்பு இருக்கு. அப்படி ஒவ்வொரு பிரதோஷத்தன்னைக்கும் பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணிக்கிறது நம்மளுக்கு பல மடங்கு பலன்கள் கிடைக்கும். இப்பெல்லாம் நிறைய சிவன் கோவில்ல கூட்டம் அதிகமாயிட்டே இருக்கு. ஏன்னா நிறைய பேர் இந்த பிரதோஷத்தை தெரிஞ்சுண்டு கோவிலுக்கு, பரமேஸ்வரனுடைய கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்கா. இன்னமும் சில பேருக்கு பிரதோஷம்னா என்ன, பிரதோஷத்தன்னைக்கு பரமேஸ்வரன் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பது தெரியவில்லை. அவர்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் செய்து பிரதோஷத்துடைய மகிமையை நம்ம சொன்னோம்னாலே நம்மளுக்கு அந்த புண்ணியம் கிடைக்கும். பிரதோஷம் அப்படின்னா திரையோதசி திதி அன்னைக்கு வரக்கூடிய நாள் தான் பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவா. அமாவாசையிலேருந்து பதிமூணாவது நாள், பௌர்ணமியிலேருந்து பதிமூணாவது நாள் தான் பிரதோஷ தினம் அப்படின்னு சொல்லுவா. இந்த பிரதோஷத்தன்னைக்கு சாயந்தரம் நாலரைலேருந்து ஆறு பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவா. இந்த நேரத்தில் தான் பரமேஸ்வரனுக்கு மிகவும் உகந்த நாள். இந்த நேரத்துல பரமேஸ்வரனுக்கு அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பு. ஏன்னா பரமேஸ்வரன் அப்படின்னாலே அபிஷேக பிரியர் சொல்லுவா. பரமேஸ்வரனுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு அபிஷேகம் நம்ம செய்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு திருப்தியாக பரமேஸ்வரன் இருந்து நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா விதமான தோஷத்தையும் நீக்கிடுவார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. காசியிலலாம் ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்துட்டு அவர்களாகவே சிவனுக்கு அபிஷேகம் செய்துவிட்டு செல்வார்கள். காசிக்கெல்லாம் ஒரு நாளைக்கு லட்சம் பேர் போவா. அப்போ ஒவ்வொருத்தரும் அபிஷேகம் பண்ணும்போது எவ்வளவு அபிஷேகம் நடக்கும்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். எதற்காக இப்படி செய்கிறார்கள் என்றால் பரமேஸ்வரனுக்கு அபிஷேகம்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் ருத்ரம் சொல்லி ருத்ராபிஷேகம் செய்வது மிகவும் விசேஷம். பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு நம்மளால முடிஞ்ச அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து பிரதோஷத்தன்னைக்கு அந்த அபிஷேகத்தை தரிசனம் செய்து அர்ச்சனை செய்தாலே நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்கும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லாராலையும் அந்த பிரதோஷ காலத்துல கோவிலுக்கு போக முடியல. ஏன்னா ஆபீஸ் போகணும், வீட்டுல வேலை இருக்கும். அப்படி இருக்க நம்ம இந்த பிரதோஷ பூஜையை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
உள்ளூர்ல இல்லை, நான் வெளியூர்ல இருக்கேன், இல்லை வெளிநாட்டுல இருக்கேன் அப்படின்னாலுமே இந்த பிரதோஷ பூஜையில நீங்களும் கலந்துக்கலாம். இந்த பிரதோஷ தன்னைக்கு பிரதோஷ வேலையில பரமேஸ்வரனுக்கு ருத்ரம் சொல்லி எல்லா விதமான அபிஷேகங்களும் செய்து உங்கள் பெயரில் சங்கல்பம் செய்து அர்ச்சனை செய்து பூஜை செய்யப்படும். இதுல நானும் கலந்துக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்கு. அதை தொடர்பு கொண்டு இந்த பிரதோஷ பூஜையில கலந்துக்கலாம். பரமேஸ்வரனுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். பன்னெண்டு ராசிக்காரர்கள் ஒவ்வொரு மாசத்துல பிரதோஷத்துல கலந்துண்டு பூஜை செய்யறது ரொம்ப விசேஷம். மகர மாசம்னா தை மாசம். அப்போ மகர ராசிக்காரர்கள் பிரதோஷத்தன்னைக்கு பரமேஸ்வரனுக்கு அபிஷேகம் செய்யறது ரொம்ப விசேஷம். இப்போ மார்கழி மாசம்னா தனுர் மாசம். தனுசு ராசிக்காரர்கள் எல்லாம் பரமேஸ்வரனுக்கு அபிஷேகம் செய்யறது ரொம்ப விசேஷம். இப்படி ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு ராசிக்காரர்கள் பிரதோஷத்தன்னைக்கு பரமேஸ்வரனை பூஜை பண்றது அவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களையும் நீக்கி வாழ்க்கையில சகல செல்வங்களும் கிடைக்க ஒவ்வொரு பிரதோஷத்திலும் கலந்து கொண்டு பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தை பரிபூரணமாக வாங்கி சகல சௌபாகியத்தோடையும் இருந்து சகலவித தோஷங்களும் நீங்கி வாழ்க்கையில சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை செய்கிறேன். சர்வே ஜனாகா சுகினோ பவந்து.